நண்பர்களே, தங்கம் விலை கடந்த சில நாட்களாக தாறுமாறாக அதிகரிச்சிருச்சுங்க. இந்நிலையில் வார கடைசியான இன்னைக்கு தங்கம் விலை அமைதியாக ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கேரட்ல இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8770 ரூபாய். இதில் சவரன் 70,160 ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட் பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 9567 ரூபாய். இதில் சவரன் 76,536 ரூபாய். 24 கேரட் சுத்த தங்கத்திலையும் எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. ஒரு கிலோவை எடுத்தீங்கன்னா 1,10,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.